இருந்தா எவன் கூட்டிட்டு போவான்? எவன் கூட்டிட்டு போவான்னு எப்போ வந்தான்?
எவனை கூட்டிட்டு போக சொல்றடா? அப்புறம் ஐயோ எவனை கூட்டிட்டு போக சொல்ற நீ?
அட்டி வாங்கினத மோர ஒரு சைடு வீங்கிருக்கு பத்தியா, தோடெல்லாம் மாட்டி எடுத்து விடு போ.
ஆடாடாடாடா, நீ அடிச்சு குளிச்சதும் அப்படியே அப்படியே பம்மி போய் உக்காந்துருக்குற.
ஏனான்னு விட்டுட்டா மறுபடியும் ஆரம்பிக்கிற பத்தியா.
எப்பா நீ தான் எங்க கூட்டி போறேன்னு கேட்டா ஏன் கூட்டி போகல அப்படின்னு தான் கேட்கறதுக்காக தான் நான் போ நான் போட்டேன். நானு சும்மா உட்காந்துட்டு நீ அப்படியே ஜாலியா அலைஞ்சுக்கிட்டு இருப்ப. சரி நான் வீட்லயே உட்காந்துருக்கேன், சரி எங்கேயோ வெளியில போகணும்னு சொன்னா அதனால தான் என்ன என்னன்னு கேட்டேன் நானு.
வெளியில போகணும் வெளியில போகணும்னா இப்படியே உட்காந்து சாச்சி கிடந்தீங்கன்னா, இங்கேயே படுத்து கிடந்தீங்கன்னா எப்படி இப்படி வெளியில கூட்டிட்டு போவாங்க?
ஆ
எப்படி வெளியில கூட்டிட்டு போவாங்கன்னு சொல்றேன். மூஞ்சி மோரை உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு எவ்வளோ கோவம் வருதுன்னு அவ்வளோ கோவம் வருது தெரிஞ்சுக்க.
மூஞ்சி மாறி பார்க்காம தான் இருக்குது அப்பதான்.
இன்னும் வீட்டை விட்டு நீ இன்னும் எங்கேயும் போகக்கூடாது. நீ வாயில குதியை பார்த்துட்டு போடு.
ஏன்
ஏன் எங்கே போகிறேங்கிற நான் இனிமே எங்கே போகணுங்கிறேன்னு ஏன் ஊடு கூட தெரியலையான்னு?
ஊடு ஊடா தெரியல. ஐயா கதவை சாத்துது பாரு.
வயசாகி போச்சுன்னா வீட்டில் சேவையாக படுங்க.
ஆமா உனக்கு மட்டும் அப்படியே இளம வயசு, அதனால நீ போவ ஊடு ஊடா.
ஆம்பா ஆயிரம் ஊருக்கு போவான்.
விசேஷத்துக்கு கூட்டி போறேன்னு சொன்னவன் அப்புறம் ஏன் கூட்டிட்டு போலன்னு நானு.
சேர்த்துக்கலாம் நீ வேணாம், இனிமேல் எங்கேயும் வேணாம், வீட்டோட கடை வீட்டிலே படு.
ம்
பேசுறியா பேசுறியா அதோட படு. தேவையில்லாத வேலையெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் இனிமேல் பார்க்காத. குளிச்சுட்டே எங்கே எத்தனை இவ்வளோ நீளம் வீடு கட்டி போட்டுருக்கோம், போய் அடியா தான் காற்று அடிக்குது. உனக்கு வேலை வேலை முடியலனாக்கா நாத்தாங்காலுக்கு போ, நாற்று நாற்று நடு, கோரக்காடு இருக்குது, கரும்பங்காடு இருக்குது, வேற என்ன வேணும் உங்களுக்கு? கீழே இறங்கி வந்தீங்கன்னா ஆடு இருக்குது, மாடு இருக்குது, கோழி இருக்குது, குஞ்சு இருக்குது. இதெல்லாம் பார்க்கக்கூடாதா? ஆடு மாடு மேய்ச்சி ஆளாகக்கூடாதா? மாடு மேய்ச்சி பெரிய பணக்காரன் ஆகக்கூடாதா? மொத்தத்தில் நமக்கு எது நிரந்தரமோ அதை பார்த்துக்கணும். எதுப்பா நிரந்தரம்?
எது நிரந்தரம் நீ தான் சொல்லணும், நீ தான் சொல்லணும்.
ஆ எது நிரந்தரம்னு சும்மா இந்த இதை இந்த பப்பா பப்பாங்கிறதுலாம் நிரந்தரம் கிடையாது.
ஆமா ஆமா
அட்டி வா
காத்து வேற காத்து வேற அடிக்குது, அதை கொஞ்சம் தடுத்து விடு.
அட்டி வாங்கினத மோர ஒரு சைடு வீங்கிருக்கு பத்தியா, தோடெல்லாம் மாட்டி எடுத்து விடு போ.
ஆடாடாடாடா, நீ அடிச்சு குளிச்சதும் அப்படியே அப்படியே பம்மி போய் உக்காந்துருக்குற. ஆளப்படுறா.
குணம் தெரியாம தான் நீ நீ ஆடிட்டு இருக்கிற.
ஆடா உன் குணம் தான் எனக்கு தெரியுமே மாமா, உன் குணம் தான் எனக்கு. கூட்டி போகாத பாட்டுக்கு நீ இத்தனை பேச்சு நீ பேசிட்டு அலையிறன்னா உனக்கு எந்த துமுறுல நீ இருக்கிற? நீ
கூட்டிகிட்டு போவாங்க என்ன ஏழு ஏழு கழுத வயசாச்சுன்னா உன்னை கூட்டிட்டு ஏழு கழுத வயசாகுதுன்னா உன்னை கூட்டிகிட்டு போவாங்க இப்போ நாலு பேர்.
கம்மு கட்டை எதுக்கு பாக்குற? ஆ
நாலு பேர்.
யார் என்னைய கூட்டிட்டு போக மாட்டாங்க.
ஆமாம்
நீ பார்த்த.
போவாங்க போ. மோர குதிய பாரு, நீ கண்ணாடியில் பார்த்தியா இல்லையா?
நான் குளிக்காம இருந்தா அப்படித்தான் இருக்கேன்.
அப்புறம் குளிக்காம கொட்டாம இருந்தா எவன் கூட்டிட்டு போவான்? எவன் கூட்டிட்டு போவான்னு எப்போ வந்தவன்?
எவனை கூட்டிட்டு போக சொல்றடா? அப்புறம் ஐயோ எவனை கூட்டிட்டு போக சொல்ற நீ?
உங்க டிரைவர் வருவார்ல,
டிரை அப்புறம் டிரைவர் ஒரு ஆம்பளை தானே, டிரைவர் என்னைய கூட்டிட்டு போக மாட்டாரா?
டிரைவர் வந்து அவன் தம்பி தானே,
ஆ தம்பியா இருந்தாலும் ஆம்பளை இல்லையா?
உன் தம்பியை கூட்டிட்டு போக சொல்ல வேண்டியதானே.
ஆ தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீயே பார்த்துக்க,
தேவையில்லாம என்கிட்ட உதவ வாங்காத.
தேவையில்லாம நீ உத வாங்கிக்காத.
ஏய் தாய் மேலே அடிக்கிறேன் பிடிக்கிறேன் வாயால சொன்னா கூட அடிக்க கூடாது, தெரிஞ்சுக்க.
என்ன?
நான் இங்கே சும்மா இங்கிட்டு இருக்கேன்னு நினைக்காத, இங்கிட்டு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காத.
ஆ ஆ
அது என்னப்பா பழக்கம்? வேகமா அவனை அடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு பேசிட்டு உட்காந்துருக்க.
நான் சொல்லவே இல்லையே.
ஆ அப்புறம் என்ன அடிக்கிற? அடிச்சு போடுவான் பாரு, வெட்டுறா
நான் எங்க அப்படி சொன்னேன்? நான் சொல்லவே இல்லையே.
ஊசி போட்டு மிதிச்சேன் ஓயும் குப்பங்கண்ணில் தண்ணி வந்துடும்.
ம்
ஆ வந்தியானுமே வந்தியா பிடிச்சியானுமே உன் வேலை என்ன, உன் வேலை என்ன, வெட்டி என்ன பாரு.
வந்தியா பிடிச்சியா உன் வேலைன்னா நானா வேலைக்காரியா இந்த வீட்டில்?
ஏன் வீட்டில் வேலைக்காரி தான்.
நானா இந்த வீட்டில் வேலைக்காரியா?
உலகத்தில் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு பொம்பளை எல்லாமே மனையாளி பூரா வேலைக்காரி தான்.
ஆ
அதுதான் ரேஷன் கார்டில் கூட உங்களை தலைவி வச்சுருக்காங்களா, அப்புறம் என்ன வேலைக்காரியாங்கிற?
ம்
யார் வச்சிருக்க? கவர்மெண்ட்டே முதலாளி தான் ஆக்கி வச்சிருக்குது வீட்டு வீட்டுக்கு.
ஆ தெரியுதுல. அப்புறம் நீ ஏன் அப்படி கோ இது பண்ற என்னைய?
நீ என்ன தான் நீ ஏறி குதிச்சாலும் கிழிச்சாலும் ஆம்பளைக்கு கீழே தான் பொம்பளை.
ஆ
நிமித்தி இங்கேருந்து அடிப்பேன் சல்லுன்னு அரை கிலோமீட்டருக்கு ஒன்று நீ அடிப்பேன். காலோட ஒன்று கடிக்கிற அளவுக்கு உழவுது.
நீங்க பிடிச்சி அடிச்சா சல்லுன்னு அரை கிலோமீட்டருக்கு தான் போவேன். எங்களுக்கு காலோட தான் ஓடுவோம்.
அப்புறம் காலோட உழுவுதுன்னா வாழ்க்கையை அந்த மாதிரி தான் வச்சுக்கணும்.
ஆ
ஆம்பளையோட என கட்டிக்கிட்டுலாம் நீ பேச முடியாது.
ம் எப்பா போப்பா போப்பா சின்னத்தர.
சரி நீ போப்பா. ஆவாதங்களுக்கு நான் கோவத்தில் ஏதாவது கோவத்தில் இருக்கும்போது பேசாத சாதனா சொல்லியிருக்கேன். இங்கே எங்கேயாச்சும் உட்காந்துட்டு. ஆமாம்
உனக்கு ஏதாவது கோவம்னா நான் என்னப்பா பண்ணிட்டேன்?
நீ போ போ, கிளம்பு கிளம்பு. நீ எங்கே கூட்டிகிட்டு போறியோ போ பண்ண கிளம்பு, போய் குளி போ. இப்படியெல்லாம் இருந்தால் நான் கூட்டி போக மாட்டேன் சொல்லிட்டு இனிமேல் நமக்கு பர்சனாலிட்டி
நீ சொன்ன எனக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சொன்னாதான் நான் கிளம்ப முடியும்.
ஐயோ நமக்கு அந்த பர்சனாலிட்டி பத்தாது.
பர்சனாலிட்டி பத்தாதா?
ஐயோ
ஓ பர்சனாலிட்டிக்கு நான் பத்த மாட்டேனாமா?
என் பர்சனாலிட்டி என் பர்சனாலிட்டி எனக்குள்ளே இருக்குது. பர்சனாலிட்டி பத்தாதுமா.
ஆ ஆ பத்தாமத்தான் இருக்கட்டும்.
ஏய் ஏஞ்சி குளிப்பேன். நான் அங்கே என்ன பார்த்துட்டு உட்காந்துருக்கேன்? என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நான் வீடியோ போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நீ எப்படி ரியாலிட்டியாக பேசுகிறேன்னு ஆ மக்கள்கிட்ட போட்டு காமிக்கிறேன்.
ஏய் ஏதாச்சும் இங்கே ஏதாச்சும் திடீர் இருக்கிறது அங்கே போட்டேன் இங்கே போட்டேன்னா கலட்டாமல் அடிச்சு விடுன்னு தெரிஞ்சுக்க.
கலட்டாம அடிப்பியா?
ஆமாம், செருப்பு காலோட உதைக்கிறதுக்கு பேர் தான் கலட்டாமல் இருக்கிறது.
ஆ கரெக்டாம தான் நிறைய பேர் அடிக்கிறாங்க.
ஏய் முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு கிளம்பு.
நான் வரல,
நீ குளிச்சுட்டு கிளம்பு நீ.
நான் வரல. நீ கூப்பிட்டா நான் வரலப்பா, எனக்கு டயர்டா இருக்கு, நான் வரல.
நான் என்ன என்ன வெட்டி முடிச்சுட்ட டயர்டா இருக்கு உனக்கு.
நீ வேணா போயிட்டு வா. ஆமா நீ போ, நான் வரல. நீ போ மாமா, நான் வரல, போ மாமா. மூஞ்சி மொகரையும் பாரு.